நுழைவு கட்டணம் செலுத்தி கன்ஃபார்ம் பண்ணிக்கங்கடா. அப்புறம் டீம் இல்லைன்னா எங்களுக்கு சொல்லக்கூடாது. கன்னடாம்பட்டி கன்னடாம்பட்டி பாலகர்தம்பட்டி காலதாமதப்படுத்தாமல் ஆடுகளத்தில் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கன்னடாம்பட்டி பாலகர்தம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கு அடுத்த ஆட்டக்கட்டமாக அண்ணா பிள்ளூர் செவன் ரோஸ் குலத்தராம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னடா ஏய் அப்படியே இருந்துச்சுடா, பார்க்க மாட்டியா?
கன்னடாம்பட்டி பாலகர்தம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அண்ணா பிள்ளூர் செவன் ரோஸ் குலத்தராம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அது இன்னும் ஆ போடா. இவ்வளவு
சமையல் செய்ய இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அப்படிக்கிறோம். சமையல் செய்ய இளைஞர்கள் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தாண்டா.
நாங்க இருக்கிற டீமுகள் நுழைவு கட்டணத்தை செலுத்தி அணியை கன்ஃபார்ம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை ஆவர்த்திக்கிறோம். முதல் கட்டம் முடிவரும் தருவாயில் இருப்பதால் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து நுழைவு கட்டணத்தை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நுழைவு கட்டணம் செலுத்திய அணிகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். மீண்டும் ஒரு முறை ஆவர்த்திக்கிறோம். நுழைவு கட்டணத்தை செலுத்தி தங்களது அணியை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னும் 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 என்னடா இன்னும் திருப்ப என்ன அழுகுற?
என்ன என்ட்ரன்ஸ் கட்டாதடா டீமா என்ட்ரன்ஸ்
மஞ்சள் ஒன்று தானே கொடுத்தாங்க, இன்னொரு மஞ்சள் என்ட்ரன்ஸ் நான் பேர் எழுதி ஆ இன்னொரு மஞ்சள்
விகேசியா குமாரியா?
ஆ அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, மஞ்சள் இப்போ தான் எழுதி வச்சுருக்காங்க.
ம்.
இங்க தானே நேற்று ஜெயிச்சாங்க. ஆமாடா, இங்க தானே நேற்று ஜெயிச்சாங்க.
தோத்துருவாங்க
முதற்கட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இங்கு இருக்கிற அணிகள் நுழைவு கட்டணத்தை செலுத்தி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. முதற்கட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இங்கு இருக்கும் அணிகள் தங்களது அணியை கன்ஃபார்ம் செய்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Alaganampatti third raid.
U G S P Kannodiyanpatti Vignesh brother Balakaruthampatti தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அண்ணா பிள்ளூர் செவன் ரோஸ் குளத்திராம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அழகா ALAGANAMPATTY ஐந்து புள்ளிகளும் POIGAIPATTY ஒரு புள்ளி.
கமிட்டி பனியன் ஜாக்ஸ் கொண்டாந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பனியன் ஜாக்ஸ் கமிட்டியினர் இருந்தா கொண்டாந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அழகுகோட்டம்பட்டி ALAGANAMPATTY பத்து புள்ளிகளும் POIGAIPATTY ஒரு புள்ளிகளும்.
யூஜிஎஸ்பி கண்ணுடையாம்பட்டி விக்னேஸ்வரஸ் பாலகருதம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அண்ணா பிள்ளூர் செவன் ரோஸ் குளத்திராம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நுழைவு கட்டணம் செலுத்திய அணிகள் மட்டுமே இனி விளையாட அனுமதிக்கப்படுவார்கள். மீண்டும் ஒரு முறை படுத்துகின்றோம். நுழைவு கட்டணம் செலுத்திய அணிகள் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவார்கள். முதல் சுற்று முடியும் தருவாயில் இருப்பதால் நுழைவு கட்டணம் செலுத்திய அணிகள் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவார்கள். மீண்டும் ஒரு முறை படுத்துகின்றோம். முதல் சுற்று முடியும் தருவாயில் இருப்பதால் நுழைவு கட்டணம் செலுத்திய அணிகள் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவார்கள்.
POIGAIPATTY மூன்று புள்ளிகளும் ALAGANAMPATT பத்து புள்ளிகளும்.
மூணு பாயிண்ட். ஆமா, மூணு பாயிண்ட். இப்ப இப்ப எடுத்த பாயிண்டா, முதல் எடுத்த பாயிண்டா, அது இருக்கு. பதிமூணு.
கல்லடை கேப்டன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை படுத்துகின்றோம். கல்லடை கேப்டன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ALAGANAMPATT பதினான்கு புள்ளிகளும் POIGAIPATTY மூன்று புள்ளிகளும்.
ஃபுல்லா அமுக்கு போதுமானே.
முதல் சுற்று முடிவு தருவாயில் இருப்பதால் அந்த அணியின் கேப்டன்கள் வந்து தங்களது அணியின் நுழைவுகளை செலுத்தி கன்ஃபார்ம் செய்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை படுத்துகின்றோம். முதல் சுற்று முடியும் தருவாயில் இருப்பதால் அந்த அணியின் கேப்டன் தங்களது நுழைவுகளை செலுத்தி கன்ஃபார்ம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கல்லடை கேப்டன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
POIGAIPATTY மூன்று புள்ளிகளும் ALAGANAMPATT பத்தொன்பது புள்ளிகளும்.
யூஜெஸ்பி கட்டடையாம்பட்டி விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்தம்பட்டி தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அண்ணா புல்லூர் செவன் ரோஸ் குளத்தராம்பட்டி தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Hello
ALAGANAMPATTI இருபது புள்ளிகளும் POIGAIPATTY மூணு புள்ளிகளும். Favour of ALAGANAMPATTI.
U J S P Kannadampatti Vigneswaran Balakarathampatti தயார் இருக்குமாறு கேட்டுக்கிறோம். அடுத்த கட்ட ஆட்டமாக அண்ணா புல்லூர் செவன் ரோஸ் குளத்தராம்பட்டி. அதற்கு அடுத்த ஆட்ட ஆட்டமாக ஜீவா பராஸ் கன்னுடையாம்பட்டி பாரதி பிளாக் பள்ளிப்பட்டி. அதற்கு அடுத்த ஆட்ட ஆட்டமாக யூஎம்சி புதுப்பட்டி டிடிஆர் தோப்புப்பட்டி. இதில் எதுவும் மாற்றப்பட மாட்டாது. கண்ணுடையார்பட்டி பாலகரதம்பட்டி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Hello hello
U J S P Kannudaiyarpatti
ALAGANAMPATTI இருபத்தி ரெண்டு புள்ளிகளும் POIGAIPATTY மூன்று புள்ளிகளும். Favour of ALAGANAMPATTI.
U J S P Kannudaiyarpatti Vigneswaran Balakarathampatti தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக அண்ணா பில்லூர் செவன் ரோஸ் குளத்தராம்பட்டி. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ஜீவா பரஸ் கன்னுடையான்பட்டி பாரதி பிளாக் பள்ளப்பட்டி.
POIGAIPATTY ஐந்து புள்ளிகளும் ALAGANAMPATT இருபத்தி ரெண்டு புள்ளிகளும். Favour of ALAGANAMPATT.
யாரு எங்கே இருக்காங்க? ஃபோன் அடிச்சாங்களா? தர முடியாது சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு ரெண்டு வாங்கி வேறடி. போ போ போ.
ஏய் அந்த ஜூம் பண்ணா
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடங்கள்.
இந்த ஸ்கூலுக்கு இதுதான் தெரியும்.
ஹலோ
கயிறு கட்டி
ஹலோ ஹலோ சொல்கிறா. இங்கே தான் பெரியப்பட்டில் தான் இருக்கேன். ரெண்டு ரவுண்டு கழிச்சு தான் ரவுண்டு. ஆமாடா, நானும் விளங்காதான் பார்க்குறேன். நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே. இன்னும் ரெண்டு ரவுண்டு கழிச்சு பழுத்த ரவுண்டு ரவுண்டு, அடுத்த ரவுண்டு மூணாவது ரவுண்டு. பதினோரு மணிக்கு. ஆ பதினோரு மணிக்கு தான். இந்த அஜி இந்த இரு அஜி வேற பாப்பா எங்கேயோ ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கான். ஒரு கேட்டு கூப்பிட்றேன்.
ஜூம் பண்ணிட்டு ஜூம் பண்ணிட்டுமா பண்ற எப்படா ஜூம்
POIGAIPATTY third raid.
ALAGANAMPATTY இருபத்தி நாலு பாயிண்டுகளும் POIGAIPATTY ஐந்து பாயிண்டுகளும். Favour of ALAGANAMPATTY.
U G S Kannudayampatti Palakkaruthampatti Vignesh brothers இரு அணியினரும் ஆயத்த நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அணி வெளியே சென்றவுடன் உடனே ஆடுகளத்தில் இறங்கவும்.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள். ALAGANAMPATTY இருபத்தி ஆறு பாயிண்டுகளும் POIGAIPATTY ஆறு புள்ளிகளும். Favour of ALAGANAMPATTY. POIGAIPATTY கேப்டன் மேடைக்கு வரும்.
நம்ம முடிஞ்சுனா கன்னுடையாம்பட்டி பாலகருதம்பட்டி உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ போட்டோ பிடிக்கிற வந்து போட்டோ பிடிச்சிருப்பா டீமை.
இன்னும் சீக்கிரம் வேணாம்.
பொய்யப்பட்டி கேப்டன் இங்க வாங்க.